கட்டி பெருங்காயம் வந்து இந்த மாதிரி கவரில் சுற்றி வரும் இல்லையா, அதை வந்து அப்படியே காய விட்டுறக்கூடாது. வாங்கிட்டு வந்தோடனே புதுசாக அது நல்லா லிக் இது மாதிரி பிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போதே இந்த மாதிரி உருட்டி உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக ஈரப்பதம் இருக்கும்போதே உருட்டி இந்த மாதிரி நான் நிழல்லையே வீட்டுக்குள்ளேயே வச்சு காய வைப்பேன், ஃபேன் காற்றுலையே. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இதை வந்து வெயிலில் காய வைக்கிறேங்கிறாங்க. வெயிலில் காய வச்சா இதில் உள்ள வாசனை போயிடும். அதனால் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். இதை கட்டியாக விட்டுட்டிங்கன்னா, ட்ரையாக விட்டுட்டிங்கன்னா நுணுக்கிறது உங்களுக்கு கஷ்டமாயிடும். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன அளவாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது ஒரு சின்ன டிப்பு தான். யாரெல்லாம் நான் செய்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இது தெரியாதவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இது கட்டி பெருங்காயத்தை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்காக எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு. ஓகேவா? இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டினா போதும், இப்படி குட்டி குட்டியாக.